இயேசுவில் அன்பு நிறை சகோதர சகோதரிகளே, நான் இருக்கிற பங்கிலே கடந்த ஒரு 2 வாரமாக வீடுகள் நான் சந்தித்து நடந்து கொண்டிருக்கிறது. அதில் ஒரு வீட்டிற்கு நான் போனேன். அந்த நேரத்தில் குடும்ப அட்டை எங்கே என்று நான் கேட்டேன். அந்த வீட்டு தலைவர் எங்கள் அம்மா வீட்டில் இருக்குது அப்படின்னார். அம்மா வீடு எங்கே இருக்குது? அடுத்த வீதியில் இருக்குது. அம்மா தனியாக இருக்கிறாங்க, நீங்கள் தனியாக இருக்கிறீங்க, 2 பேர்த்துக்கு ஒரே கார்டா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த வீட்டை மந்திரிச்சிட்டு அப்புறம் அப்படியே அடுத்த வீட்டுக்கு போயிட்டு அந்த வீட்டுக்கு வரும்பொழுது அந்த வீட்டுக்கு வந்தேன். அப்போ அந்த கார்டை கேட்டேன், கொடுத்தாங்க. இப்போ அந்த தாய் மட்டும் தனியாக இருந்தாங்க. என்னங்கம்மா, பையன் அங்கே இருக்கிறான், நீங்கள் இங்கே இருக்கிறீங்க, பேசாமல் 2 கார்டு போட்ட வேண்டியதானே அப்படின்னு கேட்டேன். அதுக்கு சொன்னாங்க, அப்படிலாம் போட முடியாது, அப்படிலாம் விட முடியாது, அப்படிலாம் கொடுக்க முடியாது அப்படின்னாங்க. அப்படின்னா தன்னுடைய மகனை விட்டு கொடுக்க தயாராக இல்லை அப்படின்னு பார்க்குறப்ப மருமகளுக்கும் கொஞ்சம் மாமிக்கும் கொஞ்சம் வருத்தம் இருக்கிறதுனால பையனுடைய பெயர் குடும்பம் என்கிட்ட தான் இருக்கணும், என்னோட தான் இருக்கணும், அவன் தனியாக போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல அந்த தாய் ஸ்டபனாக இருந்தார்கள், ஒரே முடிவோடு இருந்தார்கள். ஒரு விதத்தை பார்க்குறப்ப அந்த தாய் மகனுக்காக எவ்வளவு அந்த ஒரு ஏக்கத்தோடு பாசத்தோடு இருக்கிறார். அந்த மகன் அவர் மிலிட்ரியில் தான் இருக்கிறார், ஆர்மியில் தான் இருக்கிறாரு. இப்போ லீவுக்கு வந்திருக்கார போல் தெரியுது. வர்றதுக்கு முன்னாடி அந்த அம்மா ரொம்ப சிக்காக இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு சில ஆப்ரேஷனாக முடிச்சுட்டு தனியாக அந்த அம்மா ஆள் வச்சு பார்த்துக்கிட்டாங்க. பெட்டில் சாப்பாடு கொடுக்க மற்றெல்லாம் பார்த்துக்கிட்டாங்க. மருமகள் அதுக்கு எதுவும் செய்யலை போல் தெரியுது. இப்போ அவர் பையன் லீவில் வந்திருக்கிறாங்க, ஒன்றா இல்லை தனியாக இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் அந்த நேரத்தில் அந்த மகன் லீவுக்கு வந்த நேரத்தில் பையன் மட்டும் அம்மாவை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
அந்த நேரத்தில் அந்த அம்மா சொன்ன வார்த்தை, என் பையனையும் நான் இழக்க தயாராக இல்லை, என் பையனையும் நான் இழந்தது போதும், நான் இழந்தது போதும், என் பையனையும் நான் இழக்க தயாராக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாய் சொன்னாங்க. ஸோ அந்த தாயின் அன்பு எந்த அளவுக்கு பெரிதாக பார்க்கப்படுகிறது. இந்த உலகத்திலே ஒரு பெண்ணாக பிறந்து வயதுக்கு வந்து திருமணம் முடித்து பிள்ளைகளை பெற்றெடுத்து கணவனை இழந்து பிள்ளைகளை படிக்க வைத்து வேலைக்கு அனுப்பி திருமணம் முடித்து வைத்து இந்த ஒரு சூழ்நிலையிலே வயதான காலத்திலே மகனின் அரவணைப்பிலே பாசத்திலே இருக்க வேண்டிய சூழ்நிலையிலே பிரிந்து மகன் தனியாக சென்று விடுவானோ போய் விடுவானோ என்ற அச்சத்திலே இந்த தாய் நினைப்பதிலே எந்த விதமான தவறும் கிடையாது. ஏனென்றால் அந்த தாய் சொன்னால், இவனுக்காக நான் செய்த தியாகங்கள் எத்தனை எத்தனை என்று அடுக்கிக் கொண்டே இருந்தார். சிறு வயது முதல் பெற்றெடுத்தது முதல் வளர்க்கப்பட்டது வரை நான் அந்த பையனுக்காக நான் பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், தியாகங்கள் எத்தனை எத்தனை என்று அந்த தாய் சொன்னார். அன்பார்ந்த இறை மக்களே, தியாகம் என்பது மனித வாழ்விலே எல்லாருக்கும் வராது. ஒரு சமயம் தியாகத்துக்கு அடையாளம் யார் என்று சொன்னால் அதை ஒரு தாயாக தான் இருக்க முடியும். ஒரு மதர், ஒரு தாய் தான் ஒரு தியாகத்தின் அடையாளமாக இருக்க முடியும். ஒரு குடும்பத்திலே ஒரு குழந்தைக்கு பெற்றோர்கள் அப்பா அம்மா ஆகிய இருவரும் இருந்தாலும் அந்த குழந்தைக்காக அந்த அம்மா அல்லது தாய் படுகிற கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள், வலிகள் நிச்சயமாக அந்த குழந்தையால் அதை மறக்க முடியாது. அதனால்தான் நாம் எல்லோருமே நமது காலகட்டத்திலே சில நேரங்களிலே நமது பெற்றோர்களை நினைத்து பார்க்கும் பொழுது, எனது தாய் எனக்காக எவ்வளவு கடினப்பட்டால், துன்பப்பட்டால் என்பதனை நாம் ஒரு நிமிடம் நினைத்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக அந்த தாயினுடைய நினைவுகள் நம்மிடம் இருந்து போகாது. ஒரு சமயம் அதாவது ஏர்லியராக வாழ்க்கையின் ஆரம்ப காலகட்டத்திலே பெற்றோரை இழந்திருந்தால், ஒரு சமயம் தாயை இழந்திருந்தால் இந்த தாயின் அன்பு எவ்வளவு அருமையானதாக இருந்திருக்கும் என்று நினைக்க வாய்ப்பு இருக்கிறது. துன்ப வேளையிலே, கஷ்ட வேளையிலே அவர்கள் நினைப்பார்கள், ஒரு சமயம் என்னுடைய தாய் உயிரோடு இருந்திருந்தால் நான் இந்த நிலைக்கு வந்திருப்பேனா, என்னுடைய தாய் என்னை இந்த நிலைக்கு விட்டிருப்பாளா என்று சொல்லக்கூடிய புலம்பக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு அந்த தாயின் அன்பு பெரிதாக பார்க்கப்படுகிறது. அதுதான் ஒரு தியாகத்தின் உச்சம் என்று தெளிவாக நம்மால் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் விவிலியத்திலே நான் பார்க்கிறப்ப இந்த வார்த்தைகளை சொல்லலாம்.
ஏவாளின் பிறப்பால் மனிதனுக்கு இந்த உலகத்திலே தண்டனை கிடைத்தது. மரியாளின் பிறப்பால் மனிதனுக்கு விடுதலை வாழ்வு கிடைத்தது. ஏவாள் வழியாக, அவளும் ஒரு பெண் தான், ஏவாளின் வழியாக இந்த மனித குலத்துக்கு தண்டனை கிடைத்தது. ஆனால் மரியாள் வழியாக மனித குலத்துக்கு வாழ்வு கிடைத்தது என்று தெளிவாக சொல்ல முடியும். பிள்ளையின் விரலில் வலி இருந்தால் தாயின் இதயத்திலே நிச்சயமாக வலி உண்டாகும். ஒரு தாய் சொன்னால், தன்னுடைய மகனுக்கு திருமணம் செய்து வைத்து அவள் கோவித்து கொண்டு மருமகள் அவருடைய தந்தை வீட்டிற்கு சென்று விட்டார்கள். அந்த நேரத்தில் அந்த தாயை பார்த்து கேட்டேன், ஏன் ரொம்ப இளைச்சி போறீங்க, சரியாக சாப்பிட்றது இல்லையா அப்படின்னு கேட்டேன். ஃபாதர், என்னைக்கு அவள் போனாலோ, அதாவது மருமகள் போனாலோ, அன்றையிலிருந்து எனக்கு சரியாக நைட்டில் தூக்கம் இல்லை ஃபாதர். பையன் பக்கத்து ரூமில் தான் படுத்திருப்பான். அவனுடைய வாழ்க்கை இல்லாத ஒரு சூழ்நிலை, அவனுக்கு தூக்கம் இல்லாத ஒரு சூழ்நிலை என்னால் எப்படி தூங்க முடியும்? என்னுடைய மகனை விட்டு மருமகள் போய்விட்டால் அவன் உறக்கமில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். அப்படி இருக்கும் பொழுது என்னால் எப்படி நன்றாக உறங்க முடியும்? இந்த இடத்திலே சரியாக சாப்பிட முடியவில்லை, சரியாக உறங்க முடியவில்லை என்று அந்த தாயானவள் அழகாக சொன்னார். ஏனென்றால் பையன் படுற கஷ்டத்தை ஒவ்வொரு நாளும் பார்க்குறப்ப இந்த தாய்க்கு நிம்மதி இல்லாமல் போய்கொண்டிருந்ததை தெளிவாக அங்கே பார்க்க முடிகிறது. ஆக இந்த ஒரு சூழ்நிலையிலே இன்றைக்கு நாம் இந்த விழா நாட்களிலே, நவ நாட்களிலே அன்னை மரியாளுடைய வாழ்க்கையை பற்றி சற்று சிந்திக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். எப்படி அன்னை மரியாள் நமக்கு தியாகத்தின் உருவமாக காட்சியளிக்கின்றார். பசியற்ற, பகையற்ற, பிணியற்ற சமூகத்தை உருவாக்க இயேசு என்கிற தனது ஒரே மகனை நமக்காக அன்னை மரியாள் அர்ப்பணித்தார். பசியற்ற, பிணியற்ற சிறப்பான ஒரு சமூகத்தை உருவதற்காக அன்னை மரியாள் தனது ஒரே மகனை நமக்காக அவள் அர்ப்பணித்தார். இதுதான் அன்னை மரியாள் நமக்காக அவள் செய்த தியாகத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் அன்னை மரியாளுக்கு மங்களம் சொன்ன பொழுது கபிரியேல் தூதர் அருள்நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே என்று வார்த்தையை சொன்னவுடனே, இதோ ஆண்டவரின் அடிமை, உமது விருப்பப்படி என்று எனக்கு ஆகட்டும் என்று அன்னை மரியாள் ஏற்றுக்கொண்டார். வழக்கமாக ஒரு மகனுக்கு தாய் ஒரு பெரிய ஒரு தியாகத்தின் அடையாளமாக காட்சியளிப்பாள். ஆனால் இந்த மனித சமூகத்திற்கு அன்னை மரியாள் எல்லோருக்குமே ஒரு தியாகத்தின் அடையாளமாக காட்சியளிக்கின்றாள். ஒவ்வொரு மட்டுமல்ல, மனித சமூகத்துக்கே அன்னை மரியாள் ஒரு தியாகத்தின் உருவமாக அவள் காட்சியளிக்கின்றாள். என்றால் அன்னை மரியாள் தான் பெற்றெடுத்த அன்பு மகன் வழியாக அவரை இந்த மனித சமூகத்துக்கு அர்ப்பணித்ததன் வழியாக அவள் ஒரு தியாகத்தின் தாயாக நம் அனைவருக்குமே காட்சி அளித்ததை நம்மால் பார்க்க முடிகிறது. அன்னை மரியாளுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொண்டு விவிலியத்திலே பார்க்கும் பொழுது அவள் இந்த குழந்தை இயேசுவை சுமந்து கொண்டு எலிசபெத் அம்மாளை சந்திக்க செல்கின்றாள். அடுத்தவருக்கு உதவி செய்ய அவள் சென்றால் குழந்தை பிறந்த பிறகு குழந்தை பிறப்புக்காக இடம் கிடைக்காமல் ஒவ்வொரு இடமாக தேடி அலைந்து இறுதியாக ஒரு மாட்டுக் குட்டிலே இயேசுவை பெற்றெடுக்கின்றாள். இந்த குழந்தையின் உயிருக்கு ஏரோது அரசனால் ஆபத்து என்பதை அறிந்த அன்னை மரியாள் சூசையோடு குழந்தையை தூக்கி கொண்டு எகிப்து நாட்டுக்கு செல்லுகிறார்கள். ஏரோது இறந்த பிறகு எகிப்து நாட்டிலிருந்து மீண்டும் பாலஸ்தீன் நாட்டுக்கு வந்து கலிலேயா என்கிற அந்த பகுதியிலே நாசரேத் என்ற ஊரிலே ஒரு சிறிய குடும்பமாக அமைத்து அங்கே திருக்குடும்பமாக அன்னை மரியாள் சூசை இயேசுவோடு வாழ்ந்து வருகிறார். சூசை செய்த தச்சு தொழில் வழியாக கிடைத்த அந்த சொற்ப வருமானத்தை வைத்துக்கொண்டு அந்த குடும்பமானது மகிழ்ச்சியாக இருந்தது, அழகாக இருந்தது, திருக்குடும்பமாக காட்சியளித்தது. குழந்தை இயேசு ஞானத்திலும் அறிவிலும் அவர் வளர்ந்து வந்தார். அருகிலே இருந்த ஜெபக்கூடத்திற்கு சென்று ஒவ்வொரு நாளும் பழைய ஏற்பாட்டு புத்தகங்களை வாசித்து அதற்கு விளக்கம் கொடுத்து கொண்டிருந்தார். இந்த ஒரு சூழ்நிலையிலே தெற்கு பகுதியில் இருக்கிற ஜெருசலேம் தேவாலயத்தின் விழாவை கொண்டாடுகின்ற சூழ்நிலையிலே குடும்பமாக வடக்கு பகுதியில் இருக்கிற நாசரேத்து ஊரிலிருந்து அன்னை மரியாள் சூசை இயேசுவோடு மற்ற மக்களும் அங்கே விழா கொண்டாட வருகிறார்கள். திரும்பிச் செல்லும் பொழுது இயேசுவை கூட்டத்திலே தவறு விட்டு விடுகிறார்கள். சிறிது தூரம் சென்ற பிறகு திரும்பி வந்து இயேசுவை தேடி கண்டுபிடித்து அவர்கள் கேட்கிறார்கள், மகனே, ஏன் எங்களுக்கு இப்படி செய்து விட்டாய்? நான் உங்களை எங்கெல்லாம் தேடினோமா என்று அன்னை மரியாளுடைய வார்த்தைக்கு இயேசு சொன்னார், நான் என் தந்தை இல்லத்திலே தான் இருக்கிறேன், இது என்னுடைய கடமை என்று அவர் தெளிவாக சொன்னார். இப்படியாக பெற்றோருக்கு கீழ்ப்படிந்த அந்த இயேசு இறுதியாக 3 ஆண்டுகள் தனது பணிவாழ்வை அவர் எல்லா மக்களுக்கும் பணி செய்வதிலே அவர் வாழ்ந்து வந்தார். அன்னை மரியாளும் இயேசு இறைவனால் கொடுக்கப்பட்டவர் என்பதை அறிந்து இயேசு தனது பணியை செய்ய அனுமதித்து விட்டார். ஒரு கட்டத்திலே இயேசுவை தேடி அன்னை மரியாள் சென்ற சூழ்நிலையிலே இயேசு சொல்லுகின்றார், யார் என் தாய், யார் என் சகோதரர்? கடவுளுடைய வார்த்தையை கடைபிடித்து வாழ்பவர்களே எனக்கு தாயும் சகோதரரும் சகோதரியும் ஆவாள் என்று அழகாக சொல்லி முடிக்கின்றார். இயேசு செய்த புதுமைகளிலே கானாவூர் திருமண புதுமை எல்லாருக்குமே தெரிந்தது. அன்னை மரியாளுக்கு சொல்லப்பட்ட விஷயம் இதுதான், ரசம் தீர்ந்து விட்டது என்ற ஒரு நிலையிலே இயேசுவுக்கு அவள் தெரிவிக்கின்றாள். இயேசு சொன்னார், அம்மா எனக்கு இன்னும் நேரம் வரவில்லை என்ற அந்த வார்த்தையை பணிந்து கல்சாடிகளை நிரப்பச் சொல்லி அங்கே இருந்த தண்ணீரை திராட்சரசமாக மாறி அவர் கொடுத்தார். இயேசுனுடைய அந்த இறுதி காலகட்டத்திலே இயேசுனுடைய வாழ்க்கை இப்படிதான் முடிய போகிறது என்பதை தெளிவாக இயேசு தெரிந்திருந்தார். தான் அநியாயமாக பலி சுமத்தப்பட வேண்டும், சிலுவை சுமக்கப்பட வேண்டும், கல்வாரிலே அறையப்பட வேண்டும், இறக்க வேண்டும், மூன்றாம் நாள் உயிர்த்தெழ வேண்டும் என்ற ஒரு நியதி இயேசுவுக்கு இருந்தது. இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு தந்தையின் விருப்பம் இதுதான் என்பதை அவர் அறிந்து அதற்கு ஏற்றவாறு வாழ்ந்தார். இறுதியாக கல்வாரி மலையிலே இயேசு தனது தாயை பார்த்து அதுதான் சொன்னார், இதோ அம்மா உமது மகன், இதோ உனது தாய் என்ற வார்த்தையை சொல்லி அவர் இயேசு அங்கே உயிர் துறக்கின்றார். அதிலிருந்து நமக்கெல்லாம் தாயாக அன்னை மரியாள் நமக்கு இந்த உலகத்திலே காட்சி அளித்ததை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆகவே அன்னை மரியாளுடைய வாழ்க்கையிலே நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் 5 என்பதனை தெளிவாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். முதலாவதாக, பிள்ளைகள் மீது ஏக்கம் கொண்டவள் அன்னை மரியாள். பிள்ளைகள் மீது ஒரு தாய் தனது பிள்ளைகள் மீது எப்படி பாசத்தை ஏக்கத்தை கொள்ளுகிறாளோ, தன் ரத்தத்தை பாலாக மாற்றி கொடுக்கிறாளோ, அதே போலதான் அன்னை மரியாள் பிள்ளைகளாகிய நம் மீது அவள் இரக்கம் கொண்டு நமக்காக அவள் என்றுமே உதவி செய்ய காத்திருக்கின்றாள். இரண்டாவதாக, அன்னை மரியாள் நமக்காக பரிந்து பேசக்கூடியவளாக இந்த உலகத்திலே அவள் இருக்கின்றாள். நமக்கு என்னென்ன தேவை என்பதனை அன்னை மரியாளிடம் நாம் சென்று கேட்கும் பொழுது அவள் நமக்காக தமது திருமகன் வழியாக அவள் பெற்றுக் கொடுக்க காத்திருக்கின்றாள். நமது தேவைகளை அன்னை மரியாளிடம் சமர்ப்பிக்க வேண்டுவோம். மூன்றாவதாக, அன்னை மரியாள் அருள் உள்ளம் படைத்தவளாக இந்த உலகத்திலே அவள் இருக்கின்றாள். இயேசுவின் தாய் மரியாவோடு நமது வாழ்விலும் ஒவ்வொரு நாளும் அன்னை மரியாளிடம் ஜெபிக்கும் பொழுது அவள் நமக்கு உதவி செய்ய காத்திருக்கின்றாள். அருள் உள்ளம் கொண்டவளாக, இரக்கமான உள்ளம் கொண்டவளாக, மன்னிக்கின்ற உள்ளம் கொண்டவளாக அன்னை மரியாள் இருக்கின்றாள். அவளிடம் நமது தேவைகளை குறித்து மன்றாடும் பொழுது நிச்சயமாக அவள் நமக்கு உதவி செய்ய காத்திருக்கின்றாள். இந்த உலகத்திலே அன்னை மரியாள் வழிகாட்டும் ஒளியாக இருந்தாள். இயேசு விண்ணேற்புக்கு பிறகு தமது சீடர்களுக்கு தூய ஆவியாரை அனுப்புகின்றார். அன்னை மரியாளோடு இயேசு மற்ற சீடர்களோடு இருக்கிற சூழ்நிலை தூய ஆவியானவர் வந்து இறங்கி அவர்கள் மீது தங்கி அதற்கு பிறகு அவர்கள் இயேசுவினுடைய நற்செய்தி அறிவிக்க செல்கிறார்கள். ஒளியானவளாக, பிறருக்கு வழிகாட்டுபவளாக அன்னை மரியாள் அந்த ஆதி திருச்சபையிலே வாழ்ந்தது போல இன்றைக்கும் நாம் அன்னை மரியாளிடம் அண்டிச் செல்லும் பொழுது அவள் நமக்கு உதவி செய்ய காத்திருக்கின்றார். அன்னை மரியாளிடம் நமது தேவைகளை குறித்து எந்த அளவுக்கு நாம் செல்லுவோம்? இறுதியாக பணிவிடை புரிந்தவள், பிறருக்காக வாழ்ந்தவள், பிறருக்கு உதவி செய்தவள். நமது வாழ்விலும் இந்த அன்னை மரியாளை பின்பற்றி நாமும் பிறருக்கு பணிபுரிய வேண்டும். தியாகத்தின் உருவமாக அன்னை மரியாள் காட்சியளிக்கின்றார். அவளைப் போல நமது வாழ்விலும் இந்த மனித சமூகத்துக்காக, இந்த சமுதாயத்துக்காக என்னால் இயன்ற அந்த செயல்பாட்டினை மக்களுக்கு உதவி செய்வதன் வழியாக ஒரு தியாகத்தின் கருவியாக, ஒரு தியாகத்தின் உருவமாக இந்த மண்ணகத்துக்கு, இந்த மனித சமுதாயத்துக்கு என்னால் எதை செய்ய முடியும் என்பதை அறிந்து அன்னை மரியாளை பின்பற்றி அதற்கேற்றவாறு நாம் வாழ்வதற்கான அருளையும் ஆசிரையும் ஒவ்வொரு நாளும் அன்னை மரியாள் வழியாக நாம் வேண்டி மன்றாடும் பொழுது தமது திருமகன் வழியாக அவள் நமக்கு உதவி செய்ய காத்திருக்கின்றார். இந்த சிந்தனையோடு தொடரும் திருப்பலியிலே வேண்டி மன்றாடவும். ஆமென்.